கம்ப்ளீட்டா ஒருத்தவங்க தப்ப தவறான கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்கன்னா இவங்க சொல்றது எல்லாமே தவறுன்னு சொல்லிட்டு நம்ம ப்ரூவ் பண்ணலாம், அதுல இருந்து இன்ஸ்பயர் ஆக மாட்டாங்க. பட் ஒரு செட் ஆஃப் கரெக்டான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே இப்போ பெண்ணியம் சார்ந்தோ இல்லை பெரியாரிய கருத்துக்களோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டெலிவர் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுதே இடையில இந்த மாதிரியான விஷயங்களை போடும்போது, இப்போ இந்த போஸ்ட்லயே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி ஒரு சேவியரா நீங்க எழுந்து வரணும், மக்கள் அப்படி கேட்குறாங்க, உங்களுக்கு எதிராக நடக்கிற சதி இது அப்படின்ற மாதிரி எல்லாம் போஸ்ட் பண்ணும்பொழுது அது மக்களை எந்த மாதிரி வந்து இம்பாக்ட் பண்ணுது?
ஒருத்தவங்க ஒரு விஷயத்த இதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்கங்கிறதுனால அவங்க எல்லா இதுலேயுமே கன்சிஸ்டண்ட்டாக அதே தான் டெலிவர் பண்ணுவாங்கங்கிற அர்த்தமோ அவசியமோ இல்லை. இல்லை அவங்களோட ஏர்லியர் ஒர்க்ஸ் எல்லாம் நல்லா ஒரு கிரேட்டாக இதாக இருந்துச்சுன்னா இருந்துச்சு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது.
நமக்குன்னு ஒரு அறிவு இருக்குது. அதை சொல்கிறது யாராகவே இருந்தாலும் அவங்க சொல்கிறது அது ஏற்புடையதா இல்லையா, நமக்கு அவங்க முன்னோடியாக இருக்கலாம்.
ம் ம்
நமக்கு இந்த ஃபீல்டுக்கு முன்னாடி பெண்ணியத்தை பற்றி பேசுனதோ லைக் சைக்காட்ரி பற்றி இதில் பேசுனதோ எ எதா வேணாலும் இருக்கலாம், பண்ணியிருக்காங்க, கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை. Like I have been a fan of it is happening இந்த இடத்துல. நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்களோட இதிலே பார்த்தீங்கன்னா வந்து அந்த person is reeling. Can you read that or I'm sure severe trauma.
Reeling in severe trauma responses.